வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கம்பீரமான இந்த திருவுருவச் சிலை நாட்டின் மதிப்பு வாய்ந்த தலைவர் சஞ்சீவ ரெட்டி அவர்களும் தியாகச் சுடர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் உலகிலேயே ஈடு இணையற்ற கலை குறிசில் நடிகர் திலகம் உருவாக்கிய சிலையை திறந்து வைத்தார்கள். எனவே இந்த இடத்திலே கட்சி கொடி கட்டாமல், இன்னும் இந்த மேடையிலே கூட கழகத்தினுடைய கொடிகளை ஏற்றாமல் இந்த நிகழ்ச்சியை ஒரு கடமை உணர்வோடு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். லட்சியத்துக்காக யாரெல்லாம் உயிர்களை தருவதற்கு முன் வருகிறார்களோ அவர்களை நெஞ்சிலே பூஜிக்கின்ற உணர்வு கொண்டிருக்கக்கூடிய நான் அந்த அடிப்படையிலே தான் கட்டபொம்மனுடைய புகழுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன்.